நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலிருந்து காணொலி காட்சி மூலமாக பல்வேறு கட்டிடப் பணிகளை எல்லாம் திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டுக்கு ஒப்படைத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் நம்முடைய நூலகத்துறையின் சார்பில் நம்முடைய காங்கேயம் கிளை நூலகம் உட்பட திருப்பூர் மாவட்டத்தில் ஏறத்தாழ பத்து கிளை நூலகங்கள் மற்றும் ஊர்ப்புற நூலகங்களுக்கான நிரந்தர கட்டிடத்தை துறையின் சார்பில் கட்டப்பட்ட அந்த நூலக கட்டிடத்தை இன்றைக்கு திறந்து வைத்திருக்காங்க. அதனுடைய மதிப்பு மொத்தமாக ஏறத்தாழ இன்றைக்கு இரண்டு கோடி இருபது லட்சம் ரூபாய் மதிப்பில், மேலும் ஏறத்தாழ முப்பத்தி மூணு கிளை நூலக கட்டிடங்கள் பணிகள் நடைபெற்று வருகிறது. அதுவும் விரைவில் திறக்கப்பட இருக்கின்றது. ஆக நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் மொத்தமாக ஏறத்தாழ ஏழு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் நூலகம் மற்றும் கிராமப்புற ஊர்ப்புற நூலகங்களுக்கான கட்டிடத்தை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதுக்கான பணிகள் நடைபெற்று வருகிறது இன்னும். எனவே இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிற அதில் பத்திலே ஒன்று காங்கேயம் கிளை நூலகம், அதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவருக்கு தொகுதி மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை இன்றைக்கு திறந்து வைத்திருக்கின்றார்கள். அதற்காக நன்றியை தெரிவித்துக்
நம்ம பத்திரப்பதிவு அலுவலகம் ஒரு வருஷம் ஆச்சுங்க, இந்த வரைக்கும் இன்னும் திறக்கல. அதுக்கு உண்டான வேலைகள் ஆரம்பிக்கல.
அது இடம் மாற்று இடங்கள் தேர்வு செய்யப்படுவதற்காக கால அவகாசம் எடுத்துக்கொள்ளப்பட்டது. மீண்டும் அது துறையினுடைய சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பல இடத்திலேயே வட்டாட்சியர் அலுவலக இடத்திலேயே கட்ட கட்டலாம் என்று கூறியிருந்தார்கள். எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் உரிய நடவடிக்கை.